நான் ஒரு நாடோடி. Praise Lord. சங்கீதக்காரன் தாவீது திருப்பாடல் 39:12 ஆண்டவரே, என் கண்ணீரை கண்டும் மௌனமாயிராதேயும், ஏனெனில் உமது முன்னிலையில் நான் ஒரு அந்நியன், என் மூதாதையர் போன்று நான் ஒரு நாடோடி என்று சொல்வதை நாம் பார்க்கின்றோம். இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்ட ஒவ்வொரு கிறிஸ்தவனும் அறிந்திருக்க வேண்டிய மிக முக்கியமான காரியம் என்னவென்றால், நாம் ஆண்டவருக்கு முன்பாக நாடோடிகளாய் இருக்கின்றோம். அதனால்தான் புனித பேதுரு சொல்லுகின்றார், தற்காலிக குடிகளாய் வாழ்ந்து வரும் உங்களுக்கு பேதுரு எழுதுவது, தந்தையாம் கடவுளின் முன்னறிவின்படி இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியவும் அவரது இரத்தத்தால் தூய்மையாக்கப்படவும் நீங்கள் தூய ஆவியால் இறை மக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள் என்று 1 பேதுரு 1:2 சொல்வதை நாம் பார்க்கின்றோம். புனித பேதுரு கூறுவது போல நாம் ஏதோ சும்மா கிறிஸ்தவர்களாக, அதாவது உண்மையிலேயே பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பை பெற்ற கிறிஸ்தவர்களாக ஏற்படுத்தப்படவில்லை. தந்தையாம் கடவுளினால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் தூய ஆவியானவரால் நாம் தூய்மையாக்கப்பட்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, இவ்வுலகில் நமக்கு மாட மாளிகைகளும் செல்வமும் இல்லாமல் இருக்கலாம், அனைவராலும் உதாசீனப்படுத்தப்பட்டவர்களாக இருக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்றை மட்டும் நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. இவ்வுலகம் தற்காலிகமானது. நித்திய பரலோக இன்பத்தை ருசிக்க ரசிக்க நாம் தந்தையாம் கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கின்றோம். இது மாட மாளிகையும் வழிந்தோடும் செல்வமும் நமக்கு கொடுக்காத சந்தோஷம், பெரும் பாக்கியம். ஆம், என்று நாம் கடவுளால் அவரின் மகிமைக்காக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கின்றோம் என்று நினைக்கின்றோமோ, அப்பொழுதே நாம் இவ்வுலக பாடுகளை துச்சமாக எண்ண ஆரம்பித்து விடுவோம். அவற்றை எவ்வாறு சிலுவை நாதர் ஏற்றுக்கொண்டாரோ அப்பாடுகளை முத்தமிட்டு நாமும் ஏற்றுக்கொள்வோம். இதுதான் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் அடையாளம். நம்மை நாமே இப்பொழுது சோதித்து பார்ப்போம். இவ்வடையாளம் நம்மில் காணப்படுகின்றதா அல்லது துன்பங்களை கண்டு கலங்கி முறுமுறுக்கின்றோமா என்று. ஆண்டவரின் இறை வார்த்தைகளை படிக்க வேண்டும், அவரது உயிருள்ள வார்த்தைகளை தேடி ஓட வேண்டும் என்ற வாஞ்சை, ஆர்வம் நம்மில் காணப்பட்டு பாவ மன்னிப்பை பெற்றவர்களாக நாம் இருந்தோம் என்றால் சிறிது கூட நமக்கு சந்தேகம் வேண்டாம். நாம் பிதாவினால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்தான். அப்படி என்றால் நமக்கு தூய ஆவியானவரின் பரிசுத்தமாகுதல் நிச்சயம் உண்டு. அப்பொழுது நாமும் தாவீதை போல சொல்வோம், தேவனே, நான் இவ்வுலகில் நிரந்தரமற்ற நாடோடியைப் போல் இருக்கிறேன் என்று.
நாடோடி, அதாவது பரதேசி என்ற வார்த்தையை நாம் மிகவும் மோசமான வார்த்தையாக தான் பார்க்கின்றோம். யாராவது நம்மை பார்த்து போடா பரதேசி என்று சொன்னால் நமக்கு எவ்வளவு கோபம் வருகின்றது. ஆனால் யாக்கோபு, தாவீது, பேதுரு போன்ற தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அடிக்கடி பயன்படுத்திய வார்த்தை நான் ஒரு நாடோடி. எவ்வளவு உண்மை! நாடோடி என்றால் அந்நியன் என்று அர்த்தம். நிலையான ஒரு இடம் இல்லாதபடிக்கு ஊர் ஊராக சென்று கொண்டிருப்பவர்கள். நமக்கும் இவ்வுலகம் நிலையான இடம் இல்லை என்பதினால்தான் இவர்கள் தங்களை நாடோடிகள் என்று அடையாளப்படுத்தி கொண்டார்கள். கிறிஸ்தவ நாடோடியின் அடையாளம்தான் என்ன? இறை வார்த்தை என்ற கோலை பிடித்து கொண்டு அவன் நடப்பான். ஆம் அன்பானவர்களே, நாடோடி என்று சொல்லிக் கொண்டிருந்த யாக்கோபின் கையில் இருந்தது கோல். அவன் ஆரம்பத்தில் கையில் அந்த கோலை எடுத்தான். முடிவு வரைக்கும் அதை அவன் விடவில்லை. அதாவது ஒன்றும் இல்லாத பொழுது தன்னில் எதை நிர்ணயித்து கொண்டானோ அதிலிருந்து பின்வாங்காமல் கடைசி வரைக்கும் அதில் உறுதியாய் இருந்தான். ஆம், நாமும் கூட நம் வாழ்க்கையிலும் நாடோடி என்பதற்கு அடையாளமாக இறை வார்த்தை என்ற கோலை துவக்கம் முதல் இறுதி வரை மனதிலும் நாவிலும் வைத்திருக்க வேண்டும். யாக்கோபு மரண தருவாயிலும் கூட யோசேப்பு மேலேயோ அல்லது அவன் பிள்ளைகளின் மேலேயோ விழவில்லை, மாறாக அந்த கோலின் மேல் விழுந்தான் என்று நாம் வாசிக்கின்றோம். நாம் ஆராய்ந்து பார்ப்போம், நாம் இறை வார்த்தையை சார்ந்திருக்கிறோமா என்று. நம்மை சுற்றிலும் நமக்கு உதவ 1000 சொந்தங்கள் இருந்தாலும் நான் ஒரு தெரிந்து கொள்ளப்பட்ட நாடோடி என்று நினைக்கின்றவர்கள் இறை வார்த்தை என்ற கோலைத்தான் சார்ந்திருப்பார்கள். பணப்பற்றாக்குறையின் பொழுது அவர்கள் உதவி செய்ய மாட்டார்களா, இவர்கள் உதவி செய்ய மாட்டார்களா என்று மனிதனை சார்ந்திராமல் நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் என்ற இறை வார்த்தையை தான் சார்ந்திருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் தைரியமாய் சொல்லலாம், நான் ஒரு தெரிந்து கொள்ளப்பட்ட நாடோடி என்று. ஆம் அன்பானவர்களே, இன்ப நேரத்திலும் துன்ப நேரத்திலும் எனக்கு இறை வார்த்தை மட்டும் போதும் என்று அதையே சார்ந்திருப்போம். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட நாடோடியாக நாம் மாறினால் இந்த உலகம் நமக்கு சந்தோஷத்தை தான் தருமே தவிர ஒரு நாளும் துன்பத்தை தருவது கிடையாது. ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, தகப்பனே, அப்பா, இந்த உலகம் நிரந்தரமானது அல்ல என்பதை நான் அறிந்து இந்த உலகத்தில் நான் ஒரு நாடோடி போல இருக்கின்றேன் என்பதை நான் உணர்ந்து கொண்டு நான் பரலோக வீட்டில் உம்மோடு சந்தோஷமாக இருக்க எனக்கு தேவையான அருளை நாடி உமக்கு முன்பாக வந்து நிற்கின்றேன். எனக்கு உதவி புரியும் ஆண்டவரே, ஆமென்.